Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச ஒரு விஷயம் மாதிரி தோணலாம். ஆனால் அதுக்குள்ள இருக்கிற ஆரோக்கிய ரகசியங்களை பத்தி பெருசா யாருக்கும் தெரியாதுங்க. அதுதான் நம்மளோட இளநீர். வெயில நல்லா சுத்திட்டு வரும்போது உடனே ஒரு இளநீர் வாங்கி அதுல இருக்கிற தண்ணீர் குடிக்கிறதுக்கு சமமான சுகம் வேற எதுவுமே இல்லை. ஆனா அந்த இளநீர்ல என்ன இருக்குது, அது எவ்வளவு நல்லது நமக்கு, அதையும் தாண்டி அதுக்கு பக்க விளைவுகள் இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த இளநீர் எந்த ஒரு ரசாயனமும் இல்லாம நம்ம பெற ஒரு இயற்கை கொடைங்க. உடல் சூட்டை தணிச்சு குளிர்ச்சியா வச்சுக்கொள்ள இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. உடலுக்கு நீரேற்றம் அளிக்கும் இளநீரை காலை நேரங்களை நம்ம குடிப்பதன் மூலம் உடலுக்கு செரிமானம் மேம்படுதுங்க. உடல் எடை குறைக்கப்படுது, எதிர்ப்பாற்றலை அதிகரிக்குது, நீரேற்றத்தை அளிக்குது. இப்படி இந்த இளநீர் நமக்கு செய்யற நன்மைகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம். அது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த இளநீர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இளநீர் அப்படின்னா அது ஒரு இளம் தேங்காயில இருக்கிற இயற்கை நீருங்க. தேங்காய் இன்னும் பழுத்தா கடினமா ஆகாத நேரத்துல அதுல இருக்கிற நீர் தான் இந்த இளநீர். இது இயற்கையா குளிர்ச்சி தர ஒரு பானம். இளநீர் உலகம் முழுக்க நேச்சுரல் எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லப்படுது. கூடவே இது நேச்சர்ஸ் ஓன் எலக்ட்ரோலைட் ட்ரிங்க்னு கூட சொல்றாங்க. இதுல நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், சோடியம், சிறிது இயற்கை சர்க்கரை, மிகவும் குறைஞ்ச கலோரி. அதனாலதான் உடல் சோர்வாக இருக்கும்போது உடனே இளநீர் குடிச்சா உடல் புதுப்பித்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இளநீர் நம்ம உடலுக்கு தேவையான பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. தினசரி காலையில நம்ம இதை குடிக்கிறது மூலம் ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா வெயில் காலங்களில் இளநீர் தாகத்தை தணிச்சு நீரேற்றம் அளிக்க உதவியா இருக்கு. மழை மற்றும் குளிர்காலங்கள் அல்லாத கோடையில வெறும் வயிற்றுல இளநீரை குடிக்கலாம். இளநீர் இருக்கும் கனிமங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உடல் முழுவதும் கிரகித்து கொள்ள காலை நேரம் சரியானதா இருக்குங்க. இந்த இளநீரை காலை நேரத்துல குடிக்கிறதால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இளநீர்ல ஃபர்ஸ்ட் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு முழுசா தெரிஞ்சுக்கலாம். இதுல உடல் செயல்பாட்டுக்கு தேவைப்படுற பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மெக்னீசியம், எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளது. ஒரு கப் இளநீர்ல எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கலோரி 60%, புரதம் 0 கிராம், கொழுப்பு 0 கிராம், கார்போஹைட்ரேட் 15 கிராம், நார்ச்சத்து 0 கிராம், சர்க்கரை 8 gram, calcium 40.8 milligram, potassium 50.8 milligram, magnesium 16.8 milligram, sodium 45.6 milligram, phosphorus 19.2 milligram, இந்த இளநீரை காலையில நம்ம குடிக்கிறதால இதன் மூலம் செரிமான ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுதுங்க. செரிமான பிரச்சனைகள் இருந்தாலே மலச்சிக்கல் போன்ற பாதிப்புகள் வரலாம். இளநீர்ல செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில நொதிகள் இருக்கு. இது உணவை உடைச்சி செரிமானம் சீரா நடைபெற உதவியா இருக்கு. குறிப்பா வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கும்போது செரிமான ஆரோக்கியம் மேம்பட்டு அஜீரணம், வயிறு உப்பசம், வாயு தொல்லைகள் போன்றவை ஏற்படாம தடுக்க உதவுது. நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்துது. இளநீர் வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவுல நிறைஞ்சிருக்குங்க. வைட்டமின் சி நம்ம நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்த உதவக்கூடிய ஒரு அருமருந்தா வேலை செய்யுது. காலையில நீங்க முதல்ல இந்த இளநீரை குடிக்கிறதன் மூலம் நோய் தொற்றுக்கள் ஏற்படாம தடுக்க முடியும். இதுல இருக்கிற நன்மைகள் நோய் பாதிப்புகள் ஏற்படாம தடுத்து போராட நம்ம உடலை தயார்படுத்துது. இதுல இருக்கிற ஆக்சிஜனேற்ற பண்புகள் நம்ம உடல்ல தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரெடிக்கல்கள் போன்றவற்றை நடுநிலையாக்கம் செய்யுதுங்க. இது நம்மளோட உடல்ல நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்துவதற்கான தொற்று நோய்கள் அபாயத்தை குறைக்குது. காலை நேரத்துல நம்ம இந்த இளநீர் குடிக்கிறதால உடல் எடையை இழக்க முடியும். உடல் எடையை இழக்க வேண்டும் அப்படின்னு பயிற்சிகளை ஈடுபடுறவங்க இளநீரை தினசரி அருந்துறது சிறந்த பலனை தருங்க. குறைந்த கலோரிகளை கொண்ட பானங்கள்ல இதுவும் ஒண்ணு. மேலும் இது நம்மளோட உடலுக்கு இயற்கையாவே நீர்ச்சத்தினை வழங்குறதால அடிக்கடி பசி எடுக்கிறது தடுக்கப்படுது. இதனால நம்ம தேவையற்ற உணவுகளை சாப்பிட்றது தடுக்கப்படும். மேலும் இளநீர்ல உள்ள பொட்டாசியம் நம்ம உடல்ல எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்தி வளர்ச்சிதை மாற்றம் சீரா நடைபெற உதவுது. தினசரி வெறும் வயிற்றுல இதை நம்ம குடிக்கிறதன் மூலம் பசி உணர்வு அதிகமாக தூண்டப்படாம இருக்கும். மேலும் உணவுகள்ல உள்ள கலோரிகளின் அளவை குறைக்கவும் இதுல உள்ள பண்புகள் உதவியா இருக்கு. காலை நேரத்துல இந்த இளநீர் நம்ம குடிக்கிறதால நம்மள ஃபுல்லா ஹைட்ரேட்டடா வச்சுக்கோங்க. நம்ம உடல்ல வறட்சி ஏற்படாம தடுக்கிறதுக்கு இளநீரை தினசரி அருந்துறது நல்லது. நம்ம தூங்கும் போது நம்ம உடலானது தண்ணீரை இழக்க ஆரம்பிக்குது. இதனால அடுத்த நாள் காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கிறதன் மூலம் இழந்த திரவத்தை நம்ம மீண்டும் பெற முடியும். மேலும் இதுல உள்ள பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகளை இதுல அதிக அளவுல நிறைஞ்சிருக்குங்க. இது நம்மளோட உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாம தடுக்க உதவுது. உடல்ல திரவத்தின் அளவை சரியா பராமரிக்கவும் உதவியா இருக்கு. உடல் நீரேற்றமா வைக்கிறதன் மூலம் நீரிழப்பு குறைபாடுகளால வர பாதிப்புகள் பெருமளவு தடுக்கப்படுது. ரத்தத்துல சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துதுங்க. தினசரி காலையில இளநீர் அருந்துவதன் மூலம் நம்ம ரத்தத்துல சர்க்கரையின் அளவை ஒழுங்குபடுத்த முடியும். இருந்தாலும் மருத்துவரோட ஆலோசனைப்படி மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணுங்க. இளநீர்ல உள்ள நன்மைகள் ரத்தத்துல சர்க்கரையை அதிகரிக்கப்படுறதை தடுக்குது. இந்த இன்சுலின் உணர்திறனை இது மேம்படுத்த உதவுது. மேலும் இதுல உள்ள பயோ ஆக்டிவ் என்சைம் இதை செயல்படுத்துவ. காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல இந்த இளநீர் குடிக்கிறது நம்ம ரத்தத்துல சர்க்கரையின் அளவை பராமரிக்க உதவுவதா கூறப்படுது. அதே நேரம் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல இல்லாதவங்களுக்கு இது ரத்த சர்க்கரையை அதிகரிச்சிடுங்க. தினமும் குடிக்கிறதையும் தவிர்க்கணும். உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்குது.
இளநீர்ல உள்ள பண்புகள் நம்ம உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கும் ஒரு இயற்கை நச்சு நீக்கியா செயல்படுது. இதுல உள்ள டயூரிட்டிக் பண்புகள் சிறுநீரின் வழியா உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. இது நம்மளோட சிறுநீரகத்துல உள்ள கழிவுகளை நீக்கி உடல் உறுப்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. காலையில நீங்க வெறும் வயிற்றுல தேங்காய் தண்ணீர் குடிக்கும்போது நம்மளோட உடல்ல உள்ள அசுத்தங்கள் எளிதா வெளியேறுங்க. இது நாள் முழுவதும் நம்ம சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வழிவகுக்குது. அதே நேரம் சிறுநீரக நோயாளிகள் இளநீர் குடிக்கிறத தவிர்க்கணுங்க. இதுல உள்ள உப்பு அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு நல்ல ரீசன்னு சொல்லலாம். இந்த இளநீரை நம்ம குடிக்கிறதால நம்மளோட சருமம் பாதுகாப்பா இருக்கும். இளநீர்ல இருக்கிற லாரிக் ஆசிட் ஆனது முதுமை ஏற்படாம தடுக்க உதவுது. இதுல இருக்கிற ஆக்சிஜனேற்றிகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் சரும நீரேற்றத்தை மேம்படுத்தி வயதான அறிகுறிகளை குறைக்கும். இது சரும செல்களை சரி செய்யவும் முகப்பருவை கட்டுப்படுத்தவும் சருமத்தை பளபளப்பா வைக்கவும் உதவியா இருக்கு. சருமம் நீரேற்றத்தை பெறுவதால சருமத்துக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் முழுமையா பெற முடியுது. நாள் முழுசும் புத்துணர்ச்சி ஊட்டும் வகையில சருமத்தை அழகா வச்சிருக்க இது உதவியா இருக்குங்க. என்னதான் இந்த இளநீர்ல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்குதான் செய்யுது. அதுவும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கவனமா இருக்கணுங்க. இளநீர்ல இயற்கை சர்க்கரை இருக்குது. அதனால டயபெட்டிஸ் உள்ளவங்க தினமும் அதிகமா குடிச்சா பிளட் சுகர் உயர வாய்ப்பு இருக்கு. அதனால வாரத்துக்கு 2 முறை குடிக்கிறது போதுமானது. அதுதான் சேஃபும் கூட. சிறுநீரக நோயாளிகள் கவனமா இருக்கணும். இளநீர்ல பொட்டாசியம் அதிகமா இருக்குங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது தீங்கு செய்யலாம். அதனால அவங்களுக்கு மருத்துவர் ஆலோசனை ரொம்பவே அவசியம். ரத்த அழுத்தம் உள்ளவங்க சிலருக்கு பிபி குறையலாம், சிலருக்கு அதிகரிக்கலாம். உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு அப்படின்றத பொறுத்து தான் அதோட அளவை நம்ம கடைபிடிக்கணும். வயிற்று பிரச்சனைகள் அதிகமா குடிச்சா சிலருக்கு வயிற்றுப்போக்கு வரலாம். சில நேரம் பழுத்து போன தேங்காயில உள்ள நீர் குடிச்சா வயிற்று வலி வரும். அதனால நல்ல தேங்காயில இருந்து குடிக்கணும். அலர்ஜி ஒரு சிலருக்கு ரொம்பவே அரிதாதாங்க இது வரும். ஆனா சிலருக்கு தேங்காய் அலர்ஜி இருக்கலாம். அப்படின்னா குடித்ததுமே சருமம் சிவப்பாகும், அரிப்பு வரும். அப்படின்னா உடனே நிறுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இதை குடிக்கிறதுக்கான சரியான முறை என்ன தெரியுமா? வெயில்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனே குடிக்கலாம். ஆனா பசி வயிற்றுல குடிக்காதீங்க. சிறிது நேரம் கழிச்சு குடிக்கலாம். நாள் ஒன்றுக்கு ஒரு கிளாஸ் போதும். பேக் பண்ணிய கோகனட் வாட்டரை வாங்காதீங்க, அது ஆர்டிஃபிஷியல். இயற்கை இளநீர் தான் ரொம்பவே நல்லது. நல்ல தேங்காயை தேர்ந்தெடுத்து குடிக்கிறதுக்கு முன்னாடி வாசனையை பார்த்து உறுதி பண்ணிக்கோங்க. இளநீர் ஒரு கடவுள் கொடுத்த வரம் மாதிரி. வெப்பம், சோர்வு, மன அழுத்தம் எல்லாத்துக்குமே இது ஒரு இயற்கை மருந்து. ஆனால் எந்த நல்ல விஷயமாயினும் அளவோடு தான் சிறந்தது. அதனால இளநீர் நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கலாம். ஆனால் தினமும் அதிகமாக குடிக்க வேண்டாம். நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு கவனிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குடிங்க. நீங்கள் இந்த இளநீரை குடிச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி குடிக்கிறதால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.